Hi, hello, welcome to the show day to day with me DD. So இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவுல இந்த சீஸ்ஃபயரை அறிவிச்சதும் தான் அறிவிச்சாங்க. சுத்தி அவ்வளோ வதந்திகள், இஷ்டத்துக்கு கட்டுக்கதைகளை கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பிளனேஷனை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பாகிஸ்தானுடைய DGMO, அதாவது director general of military operations, நம்ம இந்தியாவினுடைய DGMOவை தொடர்பு கொண்டு நீங்க ஒரு சீஸ்ஃபயரை அறிவிங்க, அதுக்கு நடுவுல நம்ம ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது எல்லா போர்லயுமே நடக்கிறது தான். ஒரு பெரிய போர்ல ஆரம்பிச்சு ஒரு சின்ன போர் வரைக்குமே இந்த சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது ஒரு பின்பற்றக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதை தொடர்ந்து இந்தியன் கவர்மெண்ட்டும் இன்னைக்கு சாயந்தரம் 5 மணில இருந்து இந்த சீஸ்ஃபயரை அமல்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டியுமே பாகிஸ்தான் ராணுவம் இந்த சீஸ்ஃபயரை வயலேட் பண்ணி தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு இந்திய ராணுவமும் பதிலடி கொடுத்தாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பிச்சதுல இருந்து நேத்து நைட்டு தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒரு அமைதியான சூழல் நிலவி இருக்கு அப்படின்னு இந்திய ராணுவம் தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் கிடையாது. இது வந்து ஒரு பேச்சுவார்த்தை மட்டும்தான். அதாவது ஓகேப்பா நீங்க வாங்க, நம்ம வந்து பேசி பார்ப்போம், எதுக்கு தேவையில்லாம சண்டையெல்லாம் போட்டுட்டு உங்களோட டிமாண்ட் என்னன்றதை நீங்க சொல்லுங்க, எங்களோட டிமாண்டை நாங்க சொல்றோம், ஒத்து போயிடுச்சு அப்படின்னா ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டுக்கு வந்துடலாம், இந்த சண்டையெல்லாம் வேண்டாம் அப்படிங்கறத குறிப்பிடுற விதமா தான் இருக்கு. அதுக்காக பாகிஸ்தான் அழைப்பு விடுத்தது, அதை ஏற்று இந்தியா போனாங்க. ஆனா ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை எடுபடல அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் சொன்னா இதுக்கு மேலேயும் தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா அதுக்குள்ள இந்தியர்கள் உட்பட உலகம் முழுக்க வந்து இந்தியா பாகிஸ்தான் கிட்ட மண்டிட்டுருச்சு, இந்தியா பணிஞ்சு போயிடுச்சு, modi க்கு வந்து ஸ்பைன் கிடையாது, அவர் வந்து பணிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க ஃபால்ஸ் நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இதுல இந்திரா காந்தி அவர்களோட சம்பந்தமே இல்லாத ஒரு கம்பேரிசன் வேற பண்றாங்க. இப்ப எல்லாரும் காமனா சொல்ற விஷயம் என்ன, ட்ரம்ப் அறிவிச்சாரு, அதனால இந்த போர் நிறுத்தத்தை இந்தியா ஒத்துக்குச்சு, ட்ரம்ப்னாலதான் இந்த விஷயம் நடந்தது, அமெரிக்கா சொல்லி இந்தியா பணிஞ்சிருச்சு அப்படிங்கிற வாதத்தை தான் எல்லாரும் முன்னாடி வைக்கிறாங்க. இப்போ ஆக்சுவல் கேள்வி என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துலயாவது இந்திய அரசாங்கமோ இந்திய ராணுவமோ ட்ரம்ப்பிற்கு வந்து நன்றி இந்த போரை நிறுத்துறதுக்கு உதவுனதுக்குன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல அமெரிக்கா உதவி செஞ்சதுனால மட்டும்தான் இந்த போர் நிறுத்தத்தை நாங்க ஒத்துக்கிட்டோம்னு ஏதாவது ஒரு இடத்துல இந்தியா சார்புல ஒத்துக்கப்பட்டுச்சா? ஆனா எதிர்மறையா என்ன நடந்துச்சு அப்படின்னா, பாகிஸ்தான் தான் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அமெரிக்காவுக்கு நன்றி, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு நன்றி, சைனாவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சிட்டு இருக்கிறது என்னமோ பாகிஸ்தான் தான். அது மட்டும் இல்ல, நாங்க வெற்றி பெற்றுட்டோம், இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய விக்டரின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களே அறிவிச்சுக்கிட்டாங்க. இவங்க வெற்றின்னு சொன்னதும் அவங்க நாட்டு மக்கள் யாருமே இதை கேள்வி கேட்கல. நம்ம இவ்வளவு அடி வாங்கியிருக்கோம், நீங்க என்னங்க வெற்றின்னு ஒத்துக்கிறீங்களேன்னு சொல்லி அவங்க நாட்டு தரப்புல இருந்து ஒரு மக்கள் கூட கேள்வி கேட்கவே கிடையாது. ஆனா நம்ம இந்தியா சைட்ல இருந்து இந்திய ராணுவம் இவ்வளவு ப்ரூஃபை வந்து சமர்ப்பிச்சதுக்கு அப்புறமும் இந்தியா வந்து பணிஞ்சு போயிடுச்சு, modi வந்து குனிஞ்சிட்டாரு, குப்புறப்படுத்திட்டாரு, இந்திய ராணுவம் வந்து தலைகீழா படுத்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவுக்கு ஆப்போசிட்டா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கா? அமெரிக்கானாலேயோ சைனானாலேயோ இல்ல ஏதோ ஒரு உலக நாடு கொடுத்த அழுத்தத்தினால மட்டும்தான் நாங்க வந்து இந்த போரை நிறுத்தி வைக்கிறோம்னு இந்தியா ஒத்துக்கிட்ட மாதிரி ஒரு ப்ரூஃப் இருக்கா? இந்தியாவினுடைய தரப்புல சொல்லப்படுறது என்ன? அடி வாங்கினவங்க, அதாவது பாகிஸ்தான் நம்ம கிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்டா வைக்கிறாங்க, எங்களால அடி வாங்க முடியல, இதுக்கு மேல எங்களால அடியை தாங்கிறதுக்கு எங்களுக்கு தெம்பு இல்லைன்னு சொல்லி நீங்க வாங்க பேசி பார்க்கலான்ற ஒரு ரெக்வஸ்ட்டை வைக்கிறாங்க. அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம பேசுறதுக்காக போறோமே தவிர நாங்க எங்கேயாவது ஒத்துக்கிட்டோமா அப்படிங்கிற கேள்விதான் அவங்க சைட்ல இருந்து எழுப்பப்படுது. ஏன் நான் கூட நேற்று எபிசோட்லயே சொல்லியிருந்தேன், பாகிஸ்தானுடைய பாராளுமன்றத்துல ஒரு எம்பி அழுது பேசினாரு அப்படின்னு. இந்த அளவுக்கு அடி வாங்கின ஒரு நாடு நாங்க பேச்சுவார்த்தைக்காக கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்றப்போ அதை மதிச்சு போறதுதான் ஒரு கரெக்டான ப்ரொசீஜரா இருக்குன்றதுனால மட்டும்தான் இந்த பேச்சுவார்த்தைக்கு அவங்க போயிருக்காங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம நாம இருக்கிறதுல ஃபால்ஸ் நியூஸ் எல்லாம் பரப்புறது எந்த வகையில நியாயமா இருக்கும்? சரி, எல்லாரும் சொல்றது என்ன, ட்ரம்ப்னாலதான் இந்த விஷயம் நடந்துச்சு, ட்ரம்ப் சொன்னதுனாலதான் இந்த போரே நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னு. ஆனா அவர் சொல்லி 3 மணி நேரத்திலேயே பாகிஸ்தான் இந்த சீஸ்ஃபயரை வயலேஷன் பண்ணி நிறைய இடத்துல தாக்குதல்கள் நடத்தியிருக்காங்க. இங்க பாகிஸ்தான் சீஸ்ஃபயர் வயலேஷன் நடந்துகிட்டு இருக்கப்பவே அந்த பக்கம் பாகிஸ்தான் பிரதமரான shehbaz sharif மக்கள் எல்லாரையும் வீடியோ கான்ஃபரன்ஸ் வழியா சந்திச்சு எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன், ட்ரம்ப்புக்கு நன்றி தெரிவிக்கிறேன், அமெரிக்காவுக்கு, சைனாவுக்கு, அவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை போடுறாரு. ஆக மொத்தம் அடி வாங்கினவங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இருக்கவங்கள நம்ம கேள்வி கேட்கல. ஆனா அதுக்கு பதிலா நம்ம நாட்டுல கை வச்சாங்கன்றதுக்காக மொத்தமா அடியை கொடுத்து நமக்காக போராட்டம் பண்ணவங்கள நம்ம எவ்வளோ கேள்வி கேட்க முடியுமோ நம்ம தரப்புல இருந்து அவ்வளோ கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்பவும் சலிக்காம அவங்க ஒவ்வொரு ப்ரூஃபா கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த ப்ரூஃப் எல்லாம் அவங்க பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, உலக நாடுகளுக்கு சமர்ப்பிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா நம்ம நாட்டு மக்களை நம்ப வைக்கிறதுக்காகவே அவங்க அவ்வளோ ப்ரூஃபை சமர்ப்பிக்க வேண்டியதா இருக்கு. இதன் மூலமா நான் உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். எங்க எந்த நியூஸ் வந்தாலும் எந்த வீடியோ வந்தாலும் இதுதான் ஆக்சுவல் கண்டென்ட், ஓ போர்னா இப்படிதான் நடக்குமா, ஜெட்டெல்லாம் இப்படிதான் பறக்குமா அப்படின்னு அப்படியே கண்ணை மூடிட்டு நம்பாம ஆக்சுவல் ரிலையபிள் சோர்ஸ் என்ன, கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன தரப்பு சொல்றாங்க அப்படிங்கறத எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்புங்க. இப்போ நிறைய ஃபால்ஸ் ப்ரொபகண்டாஸ்லாம் வரதுனால இதெல்லாம் தான் உண்மைன்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கிறதுக்காக சோர்ஸ் வந்து நிறைய வந்துருச்சு. இப்போ ஆக்சுவல் நியூஸ் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு மொத்தமா அடி வாங்கிட்டு நாங்க தான் ஜெயிச்சோன்னு பாகிஸ்தான் ஒரு அறிவிப்பை விட்டு ஜாலியா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்பிடாதீங்க. இஷ்டத்துக்கு உருட்டுறதுல கை தேர்ந்தவங்க நம்ம ஊப்பிகள் தான் நினைச்சோம். ஆனா அவங்கள மிஞ்சுற அளவுக்கு ஒரு குரூப் இப்ப வந்துட்டாங்க.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
ஆக்சுவலி என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த சீஸ்ஃபயருக்கு அப்புறமா பாகிஸ்தானுடைய முப்படை தளபதிகள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அதுல நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. அதுக்கு அவங்க பதில் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்தியா வந்து எங்க மேல தாக்குதலே நடத்தல, அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணவே இல்லை, எங்களுக்கு சேதாரமே இல்லை, பதிலுக்கு நாங்க தான் வந்து பயங்கரமான தாக்குதல் நடத்தணும், இந்தியா வந்து பயங்கரமா அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. சரிப்பா, இவ்வளவு சொல்றீங்கல்ல, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்கு, என்ன சாட்சி இருக்கு அப்படின்னு கேட்டா அங்க அவங்க சொன்ன பதில் தான் நிறைய பேர் வந்து வியந்து போயிட்டாங்க. அந்த பதில் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்தியாவினுடைய சேனல்ஸ் பண்ண லைவ் கவரேஜ் வீடியோவை தான் எக்ஸாம்பிளா காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலா நம்ம மத்திய அரசு இந்தியன் சேனல்ஸ் கிட்ட எல்லாம் சொன்னாங்க, லைவ் கவரேஜ் பண்ணாதீங்க, இருக்கிற விஷயத்த காட்டாதீங்க அப்படின்னு. ஆனா அதெல்லாம் கேட்காம டிஆர்பிக்காக நிறைய சேனல்ஸ் வந்து லைவ் கவரேஜ் போட்டு மக்கள் எல்லாருக்கும் காட்டிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி நிறைய வீடியோ கேம்ஸ் எல்லாம் உள்ள இன்சர்ட் பண்ணி இப்படிதான் போர் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபால்ஸ் ப்ரொபகண்டாலாம் பண்ணாங்க. அதை சாதகமா எடுத்துக்கிட்ட பாகிஸ்தான் கவர்மெண்ட் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்தியன் சேனல்ஸ்ல போன அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து இதுதான் வந்து நாங்க நடத்தின தாக்குதல். அதுவும் எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஒரு ஆங்கர் பாகிஸ்தான் வந்து இப்படி எல்லாம் தாக்குதல் நடத்திருக்காங்க, அதுக்கு நீங்க எப்படி பதில் சொன்னீங்க அப்படின்றப்போ இந்தியா சைட்ல இருந்து கொடுக்குற பதிலை கட் பண்ணிட்டு அந்த ஆங்கர் கேட்ட கேள்வியை மட்டும் எடுத்து வச்சு பாருங்க பாகிஸ்தான் எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்திருக்கோம், நாங்க தான் சுப்பீரியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க டிஃபென்ஸ் மினிஸ்டரே ப்ரூஃப்னு கேட்டப்ப சோசியல் மீடியாவை பாருங்கன்னு சொன்னாங்க.
This is all social media chatter. This is all part of the multiple source of fake news and propaganda that has been generated from multiple sources.
Defence மினிஸ்டரே சோசியல் மீடியாவை பாருங்கன்னு சொல்றாங்கன்னா, இங்க முப்படை தளபதிகள் நேஷனல் டிவிஸை பாருங்கன்னு சொல்றதுல பெரிய ஆச்சரியம் இல்லதான். இது எல்லாத்துக்கும் மேல ஹைலைட் என்ன அப்படின்னா, அந்த நாட்டினுடைய பிரதமர் இந்த சீஸ்ஃபயரை அறிவிச்ச நிமிஷமே பாகிஸ்தானுக்கு வெற்றின்னு அறிவிச்சிட்டாரு. நாங்க ஜெயிச்சிட்டோம், பாகிஸ்தான் வந்து வெற்றியை சந்திச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன நடந்தாலும் சரி, நாங்க ஒரு உலகத்துல இருப்போம்னு தனியா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கப்பா. இவங்க ஏன் இப்படி ஒரு பதில சொன்னாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, நம்ம இந்தியாவினுடைய முப்படை தளபதிகள் ஒரு பிரஸ் மீட் வச்சு அதுல இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல எங்கெங்கெல்லாம் தாக்குதல் நடத்துனாங்க, என்னென்ன மாதிரியான வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்கன்றத ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு ஏரியான்னு எடுத்துக்கிட்டோம்னா தாக்குதலுக்கு முன், தாக்குதலுக்கு பின், இங்க ஒரு பில்டிங் இருந்தது, தாக்குதலுக்கு அப்புறம் அந்த பில்டிங் இல்ல அப்படிங்கிற மாதிரி சேட்டலைட் இமேஜோட எக்ஸாக்ட் எக்ஸ்பிளனேஷனை கொடுத்திருக்காங்க. இதுக்கு பதில் சொல்ல முடியாம திணறி போன பாகிஸ்தான் எக்ஸாம்பிளா என்ன சொல்றதுன்னு தெரியாம இந்தியாவினுடைய நேஷனல் சேனல்ஸை வச்சு இங்க பாருங்க, இதுதான் எக்ஸாம்பிள், இதுதான் ப்ரூஃப்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காங்க. போன வீடியோல நான் கேட்டிருந்த கேள்வி, 24 மணி நேரம் கடையை திறந்து வச்சிருக்க போறாங்க, என்ன கடையா இருக்கும்னு நிறைய பேரு ரொம்ப சரியான பதில சொல்லியிருந்தீங்க. அதாவது மளிகை கடை அப்படின்னு. உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
அண்ட் இப்போ மத்திய அரசு ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. india pakistan போர் நடந்துகிட்டு இருக்கு, இந்த ஆபரேஷன் சிந்தூர் எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா நிறைய பேரு இந்தியாவுக்கு எதிராக அவங்களோட கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல 100க்கும் மேற்பட்டோருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸை மத்திய அரசு பிளாக் பண்ணிருக்காங்க. சார், இங்க கொஞ்சம் பேரை விட்டுட்டீங்க, அப்படியே இந்த பக்கம் வந்துட்டு போனீங்கன்னா அவங்களையும் பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல இன்னும் யார் யாரோட அக்கௌண்ட்லாம் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மத்திய அரசு தேசிய கல்விக் கொள்கை 2020 அறிவிச்சதுல இருந்தே தமிழ்நாட்டுல பிரச்சனை தான். இல்ல இல்ல, தமிழ்நாட்டு எஜுகேஷன் சிஸ்டம் தான் இருக்கிறதுலே பெஸ்ட், நாங்க ஏன் உங்க சிஸ்டத்தை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி பெரிய பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதை ப்ரூவ் பண்ணி காட்டுறோம், எது பெருசுன்னு அடிச்சு காட்டு அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசினுடைய சிலபஸை விட தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிலபஸ் பெஸ்ட் அப்படிங்கறத நாங்க ப்ரூவ் பண்றோம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டியை வைக்கிறாங்க. இவ்வளோ நேரம் எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா ட்விஸ்டை எங்க வச்சாங்கன்னா இந்த கமிட்டியில தான் வச்சிருக்காங்க. யார் தலைமையில இந்த கமிட்டி நடக்குது அப்படின்னா திரு ஜெயரஞ்சன் தலைமையில, சாரி உபி ஜெயரஞ்சன் தலைமையில தான் இந்த கமிட்டி நடக்குது. அவங்களோட சப்போர்ட்டர் ஒரு ஆளையே கமிட்டியோட ஹெட்டா போடுறாங்கன்னா அதோட ரிசல்ட் எப்படி வரும்னு அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிரும் இல்லையா? எக்ஸாக்டா அதுதான் ரிசல்ட்டாவும் வந்துச்சு. மத்திய அரசை விட தமிழ்நாடுனுடைய எஜுகேஷன் பாலிசி இருக்கிறதுலே பெஸ்ட் அப்படின்ற ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிற ஒரு டேக்லைன் கொடுக்குற மாதிரி மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை நீங்க படிச்சீங்க அப்படின்னா அறிவு வளராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபால்ஸ் ப்ரொபகண்டாவும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கூட சரிங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா அவங்களே மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை எதிர்த்தாங்க. அவங்களோட ஆளையே வச்சு இருக்கிறதுலே தமிழ்நாடு எஜுகேஷன் சிஸ்டம் தான் பெஸ்ட்னு சொன்னாங்க. அதுக்காக உடன்பிறப்புகளும் பயங்கரமா ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் எப்படின்னா யார் எப்படி போனாலும் சரி எங்க உலகத்துக்குள்ள நாங்களே தனியா செலிப்ரேஷன் பண்ணிப்போம்ப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாட்டுல போர் நடக்கலாம், மழை தண்ணி இல்லாம இருக்கலாம், வெயில் பயங்கரமா அடிக்கலாம், இப்படி என்ன சூழல் இருந்தாலும் எங்க உலகமே தனி அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அவங்க உலகத்துக்குள்ள போய் எட்டி பார்த்து என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாமா?
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
பொதுவாவே நம்ம உடன்பிறப்புகள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபேவரட்டான ஒரு விஷயம்னா ஸ்டிக்கர் ஒட்டுறது. மத்திய அரசு ஏதாவது ஒரு விஷயத்த கொண்டு வராங்க, எக்ஸாம்பிளுக்கு ரேஷன் கடையில பொருட்கள் கொடுக்கறதுல இருந்து வீடு கட்டித்தர வரைக்கும் எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் அதுல மத்திய அரசை தூக்கிட்டு நம்மளோட ஸ்டிக்கரை ஒட்டிக்குவோன்னு சொல்லி ஒட்டி கொடுக்கறது ரொம்ப காமனான விஷயம் தான். இப்போ அது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கா போய் அது எங்க போயிருச்சுன்னா india pakistan போர் நிறுத்தினதுக்கு காரணமே நம்ம தளபதி தானே சொல்லி உடன்பிறப்புகள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கப்பா.
நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக முன்னாள் ராணுவர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரையும் இணைத்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
பாத்தீங்கல்ல அண்ணன் எப்படி பேசுறாருன்னு? ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கே இந்த அளவுக்கு பேசுறாருன்னா அண்ணனுக்கு மட்டும் ஒரு அமைச்சரவையை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா உக்ரைன் வாரம் நிறுத்துறதுக்கே நம்ம தளபதி தானே சொல்லி கணீர்னு சொல்லுவாருங்க. இதையெல்லாம் பாக்குறப்போ என் மைண்ட் எங்க போகுதுன்னா, கரெக்டு தான், ஒரு 2 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்துட்டே போரை நிறுத்துனதுக்கு நாங்க தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவ்வளோ பெரிய மக்களை கூப்பிட்டு ஒரு பேரணியே நடத்தியிருக்காங்க அப்படின்னா சொல்லலாம், தப்பில்லை, நம்மளும் சொல்லுவோம் india pakistan போரை நிறுத்தியதுக்கு காரணம் நம் தளபதி. சரி, இதெல்லாம் கூட விட்டுருவோம். வரலாறுங்கிறது எழுதப்பட்டது இல்லை, நமக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை சொல்றதுதான் வரலாறு. அந்த வகையில ஒரு உடன்பிறப்பு சூப்பரான ஒரு வரலாறு சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத நீங்களே பாருங்களேன்.
பாகிஸ்தான் நம்ம விட்டு பிரிஞ்சு போகும்போது இந்திரா காந்தி பிரதமர் அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் டாக்டர் கலைஞர் மட்டும் தான் அப்பவே 1 கோடி ரூபாய் கொடுத்து மத்திய அரசுக்கு வலுவாக இருந்தார். தமிழக ராணுவத்தில் அந்த 3 பெண்களை இறக்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப மகிழ்ச்சிகரமான விஷயம். அது தமிழ்நாடு மகளிருக்காக நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
அண்ணே, ஏன் இதோட நிறுத்திட்டீங்க? இன்னும் நிறைய சொல்லுங்க. ட்ரம்ப்ப அதிபராக்குனது, modi யை பிரதமராக்குனது எல்லாமே நாங்க தான் சொல்லி விடுங்க. யாரு கேட்க போறா?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இப்போ ரொம்ப விமர்சையா நடந்துகிட்டு இருக்கிறது சித்திரை திருவிழா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். 3 நாளைக்கு முன்னாடி அழகர் கோவில் தேரோட்டத்துல பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்கள் நிறைய பேரு அங்க வந்த பக்தர்களுக்கு ரோஸ் மில்க் கொடுக்கறதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டு இனமென பிரிந்தது போதும்னு பின்னாடி பாட்டெல்லாம் போட்டு இதுதான்டா தமிழ்நாடு, நீங்க என்ன பாகிஸ்தான் கூட எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. ஓகே, உண்மையாலுமே நல்ல விஷயம், பாக்குறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா அதுக்குள்ள இன்னைக்கு இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னா, இன்னைக்கு அழகரை தரிசிக்கிறதுக்காக நிறைய பேரு பெரியார் சிலை மேல ஏறி நின்னு அழகரை தரிசிச்சிருக்காங்க. 3 நாளைக்கு முன்னாடி இதாண்டா தமிழ்நாடுன்னு சொல்லி பயங்கரமா கொண்டாடினீங்கல்ல, இப்போ இதாண்டா தமிழ்நாடுன்னு சொல்லி ஃபயர் விடுங்க பாக்கலாம் அப்படின்னு நிறைய பேரு கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டு இருக்காங்களாப்பா. இன்னைக்கு சென்னை பரங்கிமலையில ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ண போன 2 கல்லூரி மாணவர்கள் ரயில் மோதி இறந்து போயிருக்காங்க. தினம் தினம் அன்றாட வாழ்க்கையில நம்ம இந்த மாதிரியான லோக்கல் டிரான்ஸ்போர்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். முக்கியமா இந்த ரயில்வே கிராசிங் எல்லாம் கிராஸ் பண்ணும்போது ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டியது முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ என்னோட ரெக்வஸ்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ஸ் நீங்க யூஸ் பண்ணும்போது இல்ல வண்டியில போகும்போது ஹெல்மெட், சீட் பெல்ட் இதெல்லாம் போடுறது ஓகே தான். அதையும் தாண்டி இந்த ஹெட்ஃபோன்ஸ் போட்டு பாட்டை சவுண்டா கேட்டுட்டு போறது, கவனக்குறைவா ஒரு ட்ராக்கையோ இல்ல ரோடையோ கிராஸ் பண்றது, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் தவிர்த்துக்கிட்டு சேஃபா இருங்க. சந்திரமுகி படத்துல வடிவேல் கேட்பாருல்ல, பேய் இருக்கா இல்லையா, வருமா வராதாங்கிற மாதிரி தான் இப்போ ஐபிஎல் நடக்குமா நடக்காதா, ஆர்சிபி ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு சொல்லி ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாரும் ஒரு வருத்தத்தோட உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடியை சேர்த்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இப்போ விராட் கோலி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, 14 வருஷத்துக்கு அப்புறமா என்னுடைய டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்க்கையில இருந்து நான் ரிட்டையர் ஆகுறேன் அப்படிங்கிற ஒரு போஸ்ட். உண்மையாலுமே விராட் கோலி ஃபேன்ஸ் எல்லாருமே மனசுடைஞ்சு உட்கார்ந்துருக்காங்க. எப்பா இப்பதான் ஆர்சிபி கப் அடிச்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கையில இருக்கும், அதுக்குள்ள ஏன் எங்களை மேற்கொண்டு மேற்கொண்டு வருத்தப்பட வைக்கிறீங்கன்ற மாதிரி அவங்க ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இப்படி காமிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.